எல்லோருக்கும் வணக்கம். ரமண மகரிஷியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The question who am I is not really meant to find an answer. Who am I is meant to dissolve the questioner. நான் யார் என்ற கேள்வி அதற்கு பதில் கண்டுபிடிக்க வேண்டியதற்காக அல்ல. ரமண மகரிஷியின் மிகப்பெரிய தத்துவம் நான் யார் என்பதை கண்டுபிடி என்பது தான் அவருடைய வழிகாட்டுதல். நான் யார் என்ற கேள்வி அதற்கு விடை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. விடை கண்டுபிடிப்பதற்காக அந்த கேள்வி எழுப்பப்படவில்லை. அந்த கேள்வியின் பயன் என்ன? அந்த கேள்வியை கேட்பது என்ன நடக்கும்? நீ கரைந்து போவாய், நீ மறைந்து போவாய். அந்த கேள்விக்கு விடையை கண்டுபிடித்தால் நீ கரைந்து போவாய், மறைந்து போவாய் என்கிறார். முந்தைய காணொலியில் கூறிய ஒன்று கூறியது போல நீ காணாமல் போய்விடுவாய், நீ இல்லாமல் போய்விடுவாய். இந்த கேள்வியின் அர்த்தம் கண்டுபிடித்தால் நீ இல்லாமல் போய்விடுவாய், நீ இருக்க மாட்டாய். இப்போ எது இருக்கும்? எதுவும் இருக்காது. ரமண மகரிஷியும் இருக்க மாட்டார், நீயும் இருக்க மாட்டார், நானும் இருக்க மாட்டேன், இந்த காணொலியும் இருக்காது, எதுவும் இருக்காது, இந்த சட்டையும் இருக்காது, நாம் நெத்தியில் இருக்கும் பட்டையும் இருக்காது, கழுத்தில் தொங்கும் கொட்டையும் இருக்காது. எது இருக்கும்? எதுவும் இருக்காது. இப்படி எப்பொழுது நான் யார் என்ற கேள்விக்கு உன்னால் விடை கண்டுபிடிக்கும் பொழுது எதுவுமே இருக்காது என்கிறார் ரமண மகரிஷி. அந்த ஏதுமற்ற நிலையை அடைவதற்கு நமக்கு தைரியம் இருக்கிறதா? நமக்கு அந்த திறமை இருக்கிறதா? திறமை தேவையில்லை, நாம் காணாமல் போவதற்கு நமக்கு தைரியம் இருக்கிறது என்ற கேள்வியை நீங்கள் எங்கள் உங்களுக்குள் எழுப்ப வேண்டும். அப்படி தைரியம் வரும் பொழுது நீங்கள் காணாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே நமது மந்திரத்தை கடைபிடித்தால் நீங்கள் அப்படி காணாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.